ஜெர்மன் பார்லிமெண்டில் ஆட்சி செய்யும் அரசாங்கத்திற்கு பெரும்பான்மை இழந்து பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அடுத்த தேர்தல் நடக்கப் போகிறது. கேர்டேக்கர் மந்திரி சபைதான் இப்போது உள்ளது. ஸ்கோல்ஸின் சான்சலராக இருந்த மந்திரி சபைதான் இப்போது அந்த நாட்டை ஆள்கிறது. அங்கு முக்கிய எதிர்க்கட்சியாக கிறிஸ்துவ ஜனநாயக கட்சி அல்லது சிடியு ஒரு மசோதாவை கொண்டு வந்தது. எதிர்க்கட்சி தான் மசோதாவை கொண்டு வந்தது, ஆட்சி கட்சி அல்ல. அந்த மசோதா ஏஎஃப்டியின் எண்பது பேருக்கு மேலான ஆதரவுடன் ஜெர்மன் பார்லிமெண்டில் நிறைவேற்றப்பட்டது. புரிந்து கொள்ளுங்கள், சில நேரங்களில் ஜெர்மனியின் வரலாற்றில் முதல் முறையாக எதிர்க்கட்சி கொண்டு வந்த மசோதா ஆட்சி கட்சிக்கு எதிராக அது ஜெர்மன் பார்லிமெண்டில் மற்ற கட்சிகளை சேர்த்து நிறைவேற்றப்பட்டது. என்ன மசோதா? ஜெர்மனியின் எல்லையில் முழுவதும் கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் உள்ளன. ஒரு நபரை கூட உள்ளே விடமாட்டார்கள். இது ஒரு தொடக்கம் மட்டுமே. நான் முன்பு பல வீடியோக்களில் சொன்னது போல் ஜெர்மனியின் முன்பு இருந்த நிலை இப்போது இருந்த நிலை முழுவதுமாக மாறப்போகிறது. அங்குள்ள நீதிமன்றங்கள் தொடங்கி மக்கள் தொடங்கி அனைத்து நிறுவனங்களும் அங்குள்ள தீவிர இஸ்லாம் மற்ற இஸ்லாத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கத் தொடங்கியுள்ளன. இந்த விவாதத்தில் ரிப்போர்ட்டில் கூறப்படுவது ஸ்கோல்ஸ், அதாவது அந்த ஆட்சி கட்சியான கட்சி கூறுவது யூரோப்பிய சட்டத்திற்கு எதிராக தான் இந்த எல்லையை கடக்கிறார்கள் என்பதாகும். அதனால் அது பெரிய சர்ச்சைகளுக்கு வழிவகுக்கும். அதை எதிர்த்து ஏஎஃப்டி மற்றும் கிறிஸ்துவ ஜனநாயக கட்சிகள் ஜெர்மன் பார்லிமெண்டில் பெரிய அளவில் குழப்பம் உருவாக்கி மிக துல்லியமாக அந்த விவாதத்தில் முஸ்லிம்களின் இனம் அவர்களின் மத நம்பிக்கைகளை தாக்கியது. ஏனெனில் இது உலகத்திற்கு பொருந்தாத ஒரு மதம் அல்ல என்று கூட அங்கு ஃபார் ரைட் பார்லிமெண்டில் கூறப்படுகிறது. அதிகாரப்பூர்வ பதிவாக இருக்கும். அதேபோல் எதிர்க்கட்சி கட்சியும் அதே போல் பேசத் தொடங்கியது. இவர்கள் அனைவரும் கூறுவது இவர்களை வெளியேற்ற வேண்டும் என்பதாகும். இந்த வந்துள்ள கள்ள நுழைவாளர்கள் மட்டுமல்ல, அங்கு வாழும் முஸ்லிம்கள் எந்த விதத்தில் தொந்தரவு ஏற்படுத்தினாலும் அவர்களின் சுதந்திரத்தை அழிக்கும் மசோதாக்களை கொண்டு வருவார்கள். எச்சரிக்கை இதுதான். அதிகாரத்திற்கு வர சாத்தியமுள்ள வாய்ப்பு ஏஎஃப்டி மற்றும் கிறிஸ்துவ ஜனநாயக கட்சிகளுக்கு உள்ளது. கிறிஸ்துவ ஜனநாயக கட்சி மைய கட்சியாகும், அது வலதுசாரி அல்ல. ஸ்கோல்ஸின் கட்சி கிரீன்ஸ் கட்சி என்று கூறப்படுவது அது ஒரு தாராளவாத ஜனநாயக கட்சியாகும். அங்குள்ள எதிர்க்கட்சி கூட அங்குள்ள முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக உள்ளது. யார் இதை கொண்டு வந்துள்ளார்கள்? அதற்குள் கூறப்படும் ஒரு நிகழ்வு உள்ளது. அவர்கள் அதிகாரத்திற்கு வந்தால் யூரோப்பிய யூனியனின் பல சட்டங்களை மீறுவார்கள். அதாவது அங்கு கூறப்படும் நாடுகளில் எதுவும் முஸ்லிம் சமூகத்தில் இருந்து அகதிகள் வந்தால் அந்த நாட்டில் பல ஷெங்கன் நாடுகளில் யூரோப்பிய யூனியனிலும் ஏற்றுக்கொள்ளும் முறையில் மசோதாக்கள், அதாவது அந்த சட்டங்கள் கொண்டு வந்தால் அதை நீக்க ஜெர்மனி நடவடிக்கை எடுக்கும் மற்ற நாடுகளுடன் சேர்ந்து. எங்கிருந்து எங்கே போனது படம்? அங்கு மட்டுமல்ல, மற்ற காரணம் யூரோப்பிய யூனியனின் முக்கிய கட்சி ஜெர்மனி.
அங்கு மட்டுமல்ல, மற்ற யூரோப்பிய நாடுகளிலும் அகதிகளுடன், அதாவது கள்ள நுழைவாளர்கள் ஆனாலும் இந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் இருந்து வருவோரை தடை செய்ய வேண்டும். ஏனெனில் ஷெங்கன் நாட்டில் பல இடங்களில் விசா கிடைத்துவிட்டால் அவர்களால் ஜெர்மனியில் நுழைய முடியும். அதை நீக்க வேண்டியதற்காக ஏன் ஜெர்மனி ஷெங்கன் யூனியனிலிருந்து, யூரோப்பிய யூனியனில் இருந்து விலகவில்லை? யூரோப்பிய யூனியனுக்குள் புதிய சட்டம் வர இருக்கிறது. இதனுடன் தொடர்புடைய இந்த சமூகத்தை யூரோப்பின் ஷெங்கன் நாடுகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதாகும். புரிந்து கொள்ளுங்கள், பல இஸ்லாமிய நாடுகள் உட்பட யுஏஇ ஆனாலும் சில நாடுகளுக்கு இந்த ஷெங்கன் விசா, அதாவது விசா ஆன் அரைவல் ஆகும். இந்த இரண்டு அல்லது மூன்று இஸ்லாமிய நாடுகளுக்கு அதை அவர்கள் தடை செய்வார்கள், அதாவது அதிலிருந்து விலகுவார்கள். இது விஷயம் மிகவும் கடுமையாக போகிறது. ஏனெனில் விசா ஆன் அரைவல் காரணமாக இவர்கள் மற்ற நாடுகளில் வந்துவிட்டால் ஷெங்கன் நாடான ஜெர்மனியில் நுழைய இவர்களுக்கு பிரச்சனை இல்லை. அதனால மற்ற நாடுகள் கொண்டு வராவிட்டால் ஷெங்கன் யூனியனில் இருந்து, அதாவது யூரோப்பிய யூனியனில் இருந்து ஜெர்மனி விலக வேண்டும் என்று பேச அங்கு பார்லிமெண்டில் தொடங்கியது. இப்போது ஜெர்மன் பார்லிமெண்ட் விவாதங்கள் என்னென்ன என்பது மீடியாவில் வந்து கொண்டிருக்கிறது. வெப்சைட் எடுத்து பார்த்தால் உங்களுக்கு புரியும். அதாவது ஜெர்மனி வலுவான முறையில் பாடம் கற்றுக்கொண்டது. அவர்கள் அந்த பாடம் கற்றுக்கொண்டு மற்ற நாடுகளிடம் கூறுகிறார்கள், நீங்களும் தடை செய்ய வேண்டும், நீங்கள் இந்த குறுக்கு நிகழ்வை உருவாக்க வேண்டும். அதே போல் இஸ்லாமிய நாடுகளிலிருந்து வருவோரை அந்த நாட்டில் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அங்கு ஏற்றுக்கொண்டால் அவர்கள் எங்கள் நாட்டிற்கும் வருவார்கள், அது பிரச்சனையாகும். அதனால நீங்களும் இந்த சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். அதை நிறைவேற்றாவிட்டால் நாங்கள் யூரோப்பிய யூனியனில் இருந்து விலகி போகிறோம். இதுதான் அதன் படம். இதுதான் ஜெர்மன் பார்லிமெண்ட் நடத்திய முக்கியமான விவாதம். இனி எஃப்டி அதிகாரத்திற்கு வந்தால் ஜெர்மனி யூரோப்பிய யூனியனில் இருந்து விலகி போகும். ஏனெனில் இந்த ஒரு ஒற்றை பிரச்சனையின் பேரில் அது நடக்கும். ஜெர்மனி விலகினால் யூரோப்பிய யூனியன் பெரிய பூஜ்ஜியமாக மாறும். பின்னர் அதற்கு பெரிய முக்கியத்துவம் எதுவும் இல்லை. அப்போது என்ன செய்யும் இந்த யூரோப்பிய யூனியன்? இதே போன்ற மசோதாவை நிறைவேற்றும். வெரி சூன் யூரோப்பிய யூனியன் பார்லிமெண்டில் எங்கிருந்து எங்கே போனது, எங்கே முடியும் என்று கணிக்க முடியாத அளவிற்கு விஷயங்கள் போகின்றன. ஹமாசுடன் தொடர்புடைய பிரச்சினை உலகளாவியதாக யூரோப்பிய நாடுகளும் பல நாடுகளும் கிறிஸ்துவர்கள் பெரும்பான்மையுள்ள நாடுகளில் பிரச்சினை ஆகும். அவர்கள் இதை சிறிதாக பார்க்க மாட்டார்கள். அங்கு நடந்த ஆண்டி செமிட்டிக் ராலி, அங்கு பல சினகோக்குகள் உடைக்கப்படுகின்றன, யூத சமூகத்தை அழிக்க முயற்சிக்கப்படுகிறது. இவை அனைத்தும் இந்த நாடுகளின் மல்டி ரூரல் சமூகத்திற்கு எதிரானது. இந்த நாடு எந்த காரணத்திற்காகவும் இதை பார்க்காமல் இருக்காது. அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள். இதுதான் நடக்கும். அமெரிக்காவில் ட்ரம்ப் தான் இருக்கிறார்.
ஏஎஃப்டி அல்லது கிறிஸ்துவ ஜனநாயக கட்சி வந்தாலும் பிரச்சனைதான். அவர்கள்தான் மிகவும் வலுவாக இதை எதிர்த்து பேசுகிறார்கள். ஏஎஃப்டியின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? இந்த மாதிரியான விவாதங்கள் நடக்கும்போது புரிந்து கொள்ள வேண்டியது, நாம் ஒரு மூன்றாம் உலக நாடு ஆகும் இந்தியா. இந்தியாவில் மற்றவர்களுக்கு இப்போது ஜெர்மனிக்கு செல்ல முடியாத நிலை இருக்கும். எங்கேயாவது ஒரு முஸ்லிம் பெயர் அல்லது முஸ்லிம் என்று வந்துவிட்டால் அப்போதே தடை செய்து விடுவார்கள். அதாவது உண்மையில் அங்கு துன்புறுத்த தொடங்குவார்கள். இதுதான் நான் சொன்னது. இந்த ஹமாஸ் ஆனால் இந்த தீவிரவாத குழுவை முழுமையாக நிராகரிக்க வேண்டும். அதை ஆதரிப்பதை நிராகரிக்க வேண்டும். நிராகரித்தால் மட்டுமே நாளை முஸ்லிம் சமூகத்திற்கு இங்கிருந்து அல்ல உலகில் நிற்க முடியும். ஏனெனில் அவர்களும் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். வளர்ந்துவிட்டால் அவர்களின் வாழ்க்கை முறை, வாழ்க்கை அனைத்தும் இதை மீறி பாதிக்கப்படும். நீதிமன்றங்கள் வரை முகம் மூடும் ஆடை அணிய முடியாது என்று கூறிவிட்டன. இனி மற்ற நீதிமன்றங்கள், மற்ற யூரோப்பிய நாடுகள் இதே தீர்ப்பை கொண்டு வரும். இதனுடன் இந்த ஆடை உலகளாவியதாக தடை செய்யப்படும். இதுதான் நடக்கப் போவது. ஒவ்வொரு படிகளையும் நாம் பார்க்கும்போது புரிந்து கொள்ள முடிந்தது, இது ஒரு தொடக்கம் மட்டுமே என்பதாகும். நயன் எலவன் பிறகு இவ்வளவு பிரச்சனை இல்லை. ஆனால் அருகில் அருகில் யூரோப்பிய யூனியனில் உள்ள பிரச்சினை, அதனுடன் ஹமாஸின் ஹிஸ்புல்லா, ஈரான் இவை அனைத்தும் சேர்ந்து வந்தபோது இந்த நாடுகளுக்கு எல்லாம் பிடிபட்டது, இதை அடக்கியே முடியும் என்று. அதன் பகுதியாக தான் ஒவ்வொன்றையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.